சாதிக்கணும்னு நினைச்சா கூட சாதிக்க முடியாம போகுது. ஏன்னா சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு வர சோதனை தான் பெரிய வேதனை.
அப்படின்னா நீ சாதிக்கலன்னு சொல்ல வர.
அப்படின்னு யார் சொன்னா? நான் உன்னை நினைச்சேன்னா அதை அடையாம விட மாட்டேன்.
ஏகைஸ், இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப் அப் ஈவெண்ட்டு, அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் டைமண்டை பற்றி பார்த்தீங்கன்னா சில லீக்ஸ் அடிச்சிருக்கு, அதை பற்றி பார்க்க போகிறோம். இது கூட வந்து பார்த்தீங்கன்னா யூனிவர்சல் டோக்கனில் என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம், ஓகேவா? அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பழைய பண்டல் எவோ பண்டல் வந்து ரிட்டர்ன் ஆகலாம்னு சொல்லிட்டு லீக்ஸ் கிடச்சிருக்கு. அது என்ன பண்டல் ஏதுன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இது கூட பிங்க் டைமண்டை வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அப்டேட் கிடச்சிருக்கு. இதை எல்லாமே இந்த ஒரு வீடியோவில் பார்த்தீங்கன்னா கவர் பண்ண போகிறோம். சரி, நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக வந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு கூடவே இந்த வீடியோக்கு லைக் பண்ணுறேங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு யாருனா தெரிஞ்சு ஷேர் பண்ணி விட்ருங்க. சரி வாங்க ஸ்ட்ரெயிட்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து யூனிவர்சல் டோக்கன் நெக்ஸ்ட்டு வந்து என்ன வரப்போகுதுன்னு தான் பார்க்க போகிறோம், ஓகேவா? நம்ம இப்போ பார்க்க போகிறது பார்த்திங்கன்னா ஒரு 90% சான்ஸ் இருக்குது, ஓகேவா? எனக்கு ஒரு இன்குபேட்டர் ஃபஸ்ட்டு இன்குபேட்டரில் வந்த தாம்சனு ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா A94 இந்த ரெண்டு கன் ஸ்கின்னு தான் வந்து வரலாம்னு சொல்லிட்டு வந்து லீக்ஸ் கிடச்சிருக்கு. இது வந்து இன்னும் 100% கன்ஃபார்ம் ஆகலை, 90% வந்து சான்ஸ் இருக்குது. இது வந்து அப்படி சப்போஸ் வந்து வந்தாக்க இந்த இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி தாம்சனில் வந்து ஒரு 4 தாம்சனா இந்த ரெண்டு தாம்சன் வந்து இதில் மெயினாக இருக்கும். ப்ளஸ் வந்து எக்ஸ்சேஞ்சில் வந்து என்ன இருக்குன்னு சொல்லிட்டு நான் காட்டுறேன், ஓகேவா? ஒன்று ஒன்றா வந்து காட்டுறேன் பாருங்கள். A94ல் வந்து பார்த்திங்கன்னா இந்த டாப்பு இன்குபேட்டர் ரெண்டுமே இன்குபேட்டரில் வந்த ஒரு ஸ்கின்னு தான் வந்து வரலாம். அதனால தான் வந்து சான்ஸ் இருக்குதுன்னு சொல்கிறேன் நான். ஒரு 90% வந்து சான்ஸ் இருக்குது வர்றதுக்கு. ஏன்னா வந்து இது வந்து ரொம்ப நாள் ஆச்சு இல்லையா, அதனால் வரலாம் என்று சான்ஸ் இருக்குது. வந்தாலும் வரும், வந்து 100% கன்ஃபார்ம் ஆகிட்டேன்னா நான் வந்து சொல்கிறேன், ஓகேவா? அப்படி வந்துச்சுன்னா இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறீங்க பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் இருக்கும். மேபி எல்லா கன்னும் இருக்காது, ஏதாச்சும் வந்து மிஸ் ஆகலாம், ஓகேவா? நான் வந்து போக போக வந்து 100% கன்ஃபார்ம் ஆனதும் நான் வந்து சொல்லிடுறேன். ஓகே கைஸ், இது கூட வந்து பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து 30 ரூபா ஆஃபர் வந்து எனக்கு வரல ப்ரோ, அந்த 3 அது வந்து இப்போ வந்து ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு இல்லையா, 3 ஏர்ட்ராப் 3ல் 1 சூஸ் பண்ணி ஏர்ட்ராப் போடுவோம் இல்லையா, அது வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வரலன்னு சொல்லிட்டு சொல்கிறீங்க. அது வந்து பார்த்திங்கன்னா இப்போ வரைக்கும் எப்படி இருக்குன்னா ஒரு 20 லெவல் இல்லை 10 லெவல் இல்லை நியூ ஐடி இல்லை வந்து ஓப்பன் பண்ணிவிட்டு ரொம்ப நாள் கழித்து ப்ளே பண்ணுவாங்க பாரு, அந்த மாதிரி ஐடிக்கு மட்டும்தான் இந்த வந்து 3 in 1 airdrop வந்து வருது, ஓகேவா? இது வந்து நம்மளுக்கெல்லாம் சான்ஸே கிடையாது. மேபி வந்து அப்டேட் சேஞ்ச் ஆக சேஞ்ச் ஆக வந்து நம்மளுக்கும் வந்து இப்போ நார்மலாக ஏர்ட்ராப் வருது இல்லையா, அந்த மாதிரி வந்து வரும் போக போக வரும், இப்போதைக்கு வராது, ஓகேவா? இது வந்து தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா தீபாவளிக்காக நம்மளுக்கு ஸ்கின்னு ஃப்ரீயாக தருவாங்க இல்லையா, அது என்ன ஸ்கின்னு சொல்லிட்டு சின்னசாக ஒரு லீக்ஸ் கிடச்சிருக்கு. இப்போ நான் வந்து காட்டுற ஸ்க்ரீனில், ஓகேவா, ஒரு 3 கன் ஸ்கின்னு தான் வந்து பாசிபிளாக வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இன்னும் வந்து 100% கன்ஃபார்ம் ஆகலை. இப்போ நீங்கள் பார்க்குறது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா பாசிபிள் தான். இன்னும் 100% கன்ஃபார்ம் ஆகிட்ட அப்புறம் நான் வந்து சொல்லிடுறேன், வீடியோலேயே சொல்லிடுறேன், ஓகேவா? ஓகே, இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு AK single damage double range இந்த ஒரு ஏகே வந்து பார்த்தீங்கன்னா வரலாம் என்று லீக்ஸ் அடிச்சு. இது வந்து இன்னும் 100% கன்ஃபார்ம் ஆகலை. பட் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? நெக்ஸ்ட் இது கூட பார்த்தீங்கன்னா எக்ஸமேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா single accuracy single armour penetration இந்த ஒரு எக்ஸமேட்டும் வந்து பார்த்தீங்கன்னா வரும். என்ன மொக்க மொக்கையாக இருக்கிறதெல்லாம் நம்மக்கிட்ட தள்ளி விட்டுறானுங்க கரீனாக்காரன், என்னத்த பண்ணுறதுன்னு தெரில. உட்பிக்கருக்கு சிங்கிள் ரேஞ்சு சிங்கிள் அக்யூரசி இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கோல்டு ராயலில் சும்மா கீழே இந்த ஸ்கின்னெல்லாம் வந்து இப்போ என்ன வந்து விட்டுனுக்குறான். அதுவும் தீபாவளிக்கு நாங்கள் ரிவார்டு தரோம்னு சொல்லிட்டு என்னத்த சொல்கிறதுன்னு தெரில. கரீனாக்காரன் எம்பிட்டு தான் திட்டினாலும் திருந்த மாட்டேங்கிறான். நம்ம ஏன்னா எத்தனை வீடியோவில் திட்டி பார்த்துட்டோம், ஓகேவா? சரி, இப்படி வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க.
ఛీ! ఎందుకురా నీకు ఏసు బతుకు? ఛీ! ఎందుకురా నువ్వు బతుకుతావు? ఛీ!
இது கூடவே வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு தீபாவளி ரிங் ஈவெண்ட் வந்து கன்ஃபார்ம் ஆகிருக்கு. இந்த ஒரு நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குற இந்த ஒரு ஈவெண்ட்டு தான், ஓகேவா? நீங்கள் எப்படி பார்த்தாலும் போன வருஷத்துக்கு வந்த பண்டலும் சேர்த்து வந்து விட போகிறாங்கன்னு நினைக்கிறேன். இந்த எனக்கு தெரிஞ்சு இதில் எதுவுமே ஒர்த்து இல்லை. ஏன்னா தீபாவளிக்கு நான் மட்டும் இந்த மாதிரி மொக்கையான பண்டல் ரெடி பண்ணி விட்றாங்கன்னு தெரில. கொஞ்சம் நல்லாவாச்சும் இருக்கா? நார்மலாக வந்து ஏதாச்சும் ஈவெண்ட்டு பேஸ் பண்ணி விட்றதே வந்து சூப்பராக இருக்கும். இவங்க வந்து இந்த தீபாவளி இந்த மாதிரி நல்ல நல்ல ஒரு இது எப்படின்னா நம்மளோட நம்ம இது இந்தியா கல்ச்சருக்கு வந்து இது வந்து நல்லா கொஞ்சம் திருவிழா மாதிரி நம்ம தீபாவளியெல்லாம் செலிப்ரேட் பண்ணுவோம். அந்த டைமில் தான் வந்து இந்த மாதிரி மொக்க மொக்கையாக வந்து ஈவெண்ட்டெல்லாம் விடுவாங்க. நம்ம என்னத்த பண்ணுறதுன்னு தெரில. இது எனக்கு தெரிஞ்சு இதில் வர எல்லா பண்டிலுமே ஒர்த்து இல்லை, சுத்தமாக ஒர்த்து இல்லை. யாரும் ஸ்பின்னே பண்ணாதீங்க. இதுக்கு நீங்கள் ஒரு அப்படி சப்போஸ் நீங்கள் டைமண்டெல்லாம் வச்சுட்டு நீங்கள் எல்லாம் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா யோகா கன்று எடுத்துருங்க டீசெண்டாக, அதுவே நல்லாயிருக்கும், ஓகேவா? இந்த பண்டிலெல்லாம் வந்து நீங்கள் எடுத்தாலும் ப்ளஸ் வந்து ஒரு 2 நாள் போடுவீங்க, அப்புறம் வந்து உங்களுக்கே அது போர் அடிச்சிடும், ஓகேவா? இதை வந்து பார்த்துக்கோங்க ஸ்க்ரீனில் இப்படி இப்படி வந்து வரும். வந்தாலும் வந்து ஒரு 2000 டைமண்டு வந்து குறையாம வந்து பிடுங்குவாங்க. எப்படி பார்த்தாலும் வந்து ஒரு பண்டலுக்கு ஒரு 2000 2500 டைமண்ட் ஆகும், ஓகேவா? ஓகே, இப்படி வருதுன்னு தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இது கூட ஒரு வெப் ஈவெண்ட் வந்து பார்த்திங்கன்னா வரலாம் லீக்ஸ் கிடச்சிருக்கு. இது வந்து இப்போ வந்து வராது, ஓகேவா? ரொம்ப நாளுக்கு ஆகும். அப்படியே வந்தாலும் வந்து பார்த்திங்கன்னா இப்போதைக்கு கிடையாது வந்து, ஓகேவா? இந்த ஒரு ஈவெண்ட் வந்து அப்பப்போ டிஸ்கவுண்ட் ஈவெண்ட் வரும் இல்லையா, அந்த மாதிரி. அதாவது அப்போ கூட வந்து எல்லா ஐடிக்கும் வராது. மோஸ்ட் ஆஃப் ஒரு ஒரு டாப்அப் பண்ணாத இருப்பாங்க பார்த்தியா, அந்த மாதிரி ஐடிக்கு தான் இந்த மாதிரி ஈவெண்ட்டெல்லாம் அப்பப்போ வந்து வரும். இதுக்கு முன்னெல்லாம் வந்துருந்துச்சி, இப்போல்லாம் வர்றதில்ல. இது வந்து அப்கமிங்கில் வரும்னு தெரிஞ்சுக்கோங்க, ஓகேவா? சரி எஸ், இது கூட வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு மேஜிக் கியூப் வந்து தர போகிறாங்க தீபாவளிக்கு, ஓகேவா? அது வந்து எப்போவுமே தர்றது தான். இந்த வருஷமும் வந்து நம்மளுக்கு இருக்குது, மேஜிக் கியூப் இருக்குது. பட் மேஜிக் கியூப் அப்டேட் வந்து பண்டில்ஸ் வந்து மொக்கையாக கொடுத்து விட்டானுங்க, மேஜிக் கியூப் மட்டும் தந்துடுறாங்க. இது அப்படியே எடுத்து வச்சுக்கோங்க, யாரையும் எக்ஸ்சேஞ்ச் பண்ணாதீங்க, ஓகேவா? இது வந்து இந்த ஒரு மேஜிக் கியூப் வந்து தராங்க ஃப்ரீயாக தான், தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து இது கூட வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஒரு FWS bundle வந்து பார்த்திங்கன்னா மேபி அந்த டோர்னமெண்ட் நடத்துகிறாங்க இல்லையா ஃப்ரீ ஃபயரில், அப்போது வந்து நம்மளுக்கு வந்து இந்த பண்டல் வந்து வரலாம் என்று லீக்ஸ் கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா பாசிபிள் தான், பட் 100% கன்ஃபார்ம் ஆகலை. பாசிபிளாக ஒரு வேளை வந்தாலும் வரலாம். ஏன்னா அந்த பண்டலும் வந்து அந்த ஒரு ஈவெண்ட்டுக்காக தான், சரி அந்த ஒரு டோர்னமெண்ட்டுக்கு பேஸ் பண்ண மாதிரி தான் அந்த பண்டலே இருக்கும். அந்த நேம்லேருந்து ப்ளஸ் அது ஒரு காஸ்டியூம் பார்க்குறதுக்கெல்லாம் எல்லாமே அப்படி தான் இருக்கும். நல்லா இருக்குது, கொஞ்சம் எல்லாமே நல்லா தான் இருக்குது. பேண்ட்டு வந்து ஜாக்ஸ் பேண்ட் மாதிரி இருக்குது, அந்த தொப்பி, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மாஸ்கெல்லாம் கொஞ்சம் நல்லாவே இருக்குது. பண்டிலே வந்து நல்லா இருக்குது, குறையெல்லாம் சொல்ல முடியாது. பட் அது வந்தால் எடுக்கணும்னு நினச்சிங்கன்னா உங்கள்கிட்ட ஒரு 4000 டைமண்ட் இருந்தால் வந்து எடுத்துக்கலாம், ஓகேவா? மேபி லக்கில் உங்களுக்கு சீக்கிரமாக கொடுக்கலாம், பட் அப்படி கொடுக்க மாட்டாங்க, தெரிஞ்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட்டு ஸ்டெப் அப் ஈவெண்ட் என்ன வரப்போகுதுன்னு சொல்லிட்டு பார்த்துடலாம், ஓகேவா? இந்த ஒரு அனிமேஷன் தான் ரிட்டன் வந்து வரலாம் என்று லீக்ஸ் கிடச்சிருக்கு. இது வந்து பார்த்திங்கன்னா ஆல்ரெடி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் ஹோல்டு தான். பட் இப்போ எதுக்குடா இதை ரிட்டன் விட்றீங்கன்னு தெரில, கொஞ்சம் நல்லா தான் இருக்கும். மேபி தீபாவளிக்கு வந்து ரிட்டன் விடலாம். இது ரெண்டுமே வந்து ஆல்ரெடி வந்தது தான், ஓகேவா? வந்தாக்க உங்ககிட்ட ஒரு 1000 டைமண்ட் இருந்துச்சுன்னா ரெண்டுத்தில் ஏதாச்சும் ஒன்று எடுத்துக்கலாம். 2000 டைமண்ட் இருந்துச்சுன்னா ரெண்டுமே எடுத்துக்கலாம், ஓகேவா? இப்படி வருதுன்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. இதுலேருந்து அனிமேஷனில் உங்ககிட்ட ஏதாச்சும் ரெண்டுத்தில் ஏதாச்சும் இருக்கா சொல்லிட்டு கமெண்ட் பண்ணி விட்ருங்க, ஓகேவா? என்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா எதுவும் இல்லை, உங்ககிட்ட இருக்கான்னு சொல்லுங்கள், ஓகேவா? இந்த ஒரு இது வந்து பார்த்திங்கன்னா இன்னும் வந்து 100% கன்ஃபார்ம் ஆகலை, பாசிபிள் தான், ஓகேவா? கன்ஃபார்ம் ஆகிட்டப்போ நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா இது கூட வந்து பார்த்திங்கன்னா அடுத்த ஒரு அப்டேட் வந்து ஒரு ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்திங்கன்னா ஒரு எவோ பண்டல் வந்துச்சு. அந்த எவோ பண்டல் வந்து பார்த்திங்கன்னா இப்போ வந்து ரிட்டன் வரலாம்னு சொல்லிட்டு லீக்ஸ் கிடச்சிருக்கு. இன்னும் வந்து 100% கன்ஃபார்ம் ஆகலை, பட் வந்து இது வந்து பாசிபிள் தான். இந்த ஒரு எவோ பண்டல் வந்து கூடவே இது கூடவே வந்து ஒரு நார்மல் பண்டலும் வரும், ஓகேவா? இதுதான் அந்த எவோ பண்டல். இந்த ஒரு அந்த ஒரு ஒன் சைடு மண்டை நல்லாயிருக்கும், ஹேர் ஸ்டைல் நல்லாயிருக்கும், ஓகேவா? இந்த பண்டலில் வந்து எனக்கு ரொம்பவே பிடிக்கும். பட் அது நான் அப்போ வரும்போது என்கிட்ட வந்து டைமண்ட் இல்லை. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஒரு 70% தான் பாசிபிளாக வந்து வின்டர்லேண்ட் ஸ்பெஷலாக வந்து வரலாம் லீக்ஸ் கிடச்சிருக்கு. பட் இன்னும் 100% கன்ஃபார்ம் ஆகலை. ஆனால் வந்து இந்த ஒரு வின்டர்லேண்டுக்கு ஏதாச்சும் ஒரு எவோ பண்டல் வந்து கன்ஃபார்ம் வந்து ரிட்டன் ஆகும். ஆனால் அது என்னன்றதை வந்து சீக்கிரமாக கரீனாகரன் சொல்ல மாட்டான், போக போக வந்து சொல்லிடுவான், ஓகேவா? அப்போ வந்து நான் கண்டிப்பாக வீடியோ போட்டுறேன். இதெல்லாம் பார்க்கணும், மிஸ் பண்ணாமல் பார்க்கணுன்னா நம்ம சேனலை புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி விட்ருங்க, ஓகேவா? சரி, ஓகே கைஸ், நெக்ஸ்ட் அப்டேட் வந்து பார்த்தீங்கன்னா பிங்க் டைமண்ட். பிங்க் டைமண்ட் வந்து பார்த்திங்கன்னா வரப்போகுது, ஓகேவா? இப்போதைக்கு வராது, கொஞ்சம் லேட் ஆகும் வர்றதுக்கு. பட் வந்துச்சுன்னா வந்து இந்த மாதிரிலாம் இருக்காது, நம்ம சர்வருக்கு இப்படியெல்லாம் இருக்காது. நம்ம சர்வரில் மேபி வந்து கொஞ்சம் நார்மல் டைமண்டு இருக்குது பார்த்தியா, அந்த நார்மல் டைமண்டு ப்ளஸ் வந்து பிங்க் டைமண்ட் வச்சு எக்ஸ்சேஞ்ச் பண்ணுற மாதிரி தான் வரும். ஃபுல்லாக பிங்க் டைமண்ட் வந்து வரத்துக்கு சான்ஸ் இல்லை, ஓகேவா? இதை வந்து தெரிஞ்சுக்கோங்க. கன் ஸ்கின்னும் இருக்கும், எமௌண்ட்டும் இருக்கும், பண்டலும் இருக்கும். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்க்குறதெல்லாம் வருமானு கேட்டிங்கன்னா கொஞ்சம் வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், அப்படியெல்லாம் வராது, வேறு வேறு வந்து சேஞ்ச் ஆகிருக்கும், ஓகேவா? இது தெரிஞ்சுக்கோங்க. கூட எண்டுக்கு வந்தாச்சு. நம்ம சேனலை வந்து புதுசாக பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நான் இத்தனை டைம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு சொல்கிறேனாக்கா நீங்கள் எல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் எனக்கு ஒரு பெரிய ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். சரி, ஓகே கைஸ், நெக்ஸ்ட்டு வந்து ஒரு நல்ல ஒரு அப்டேட் வீடியோவில் சந்திக்கலாம். பாய், டேக் கேர், டாட்டா.
Yeah.